கட்ட வண்டி கட்ட வண்டி கலையாண்டி கலந்த வண்டி, கட்ட வண்டி கட்ட வண்டி கலையாண்டி கலந்த வண்டி, நாளும் தெரிஞ்ச வண்டி நாகரிகம் அறிஞ்ச வண்டி, நாளும் தெரிஞ்ச வண்டி நாகரிகம் அறிஞ்ச வண்டி, நல்ல வண்டி பரடி புள்ள உக்கி போட்டு எரடி புள்ள, கட்ட வண்டி கட்ட வண்டி.
ஏட்டி நெட்டவல்லி நிப்பாட்டின்னு ஏத்திக்கிட்டு போம்டி. இதெல்லாம் ஒரு பெரிய மனுஷி செய்த வேலையாம்டி. என்ன ஓரமா இறக்கி விட்டுட்டி. நெட்டவல்லி அவன் நேரே இருக்கலம்டி.
சும்மா இரு சுடிதார்காரி, திடீர்னு பிரேக் போட்டால் எல்லாரும் எப்படி கீழே போய் விழுவாவில்ல, மெதுவாக தான் நிப்பாட்ட முடியும்.
ஏட்டி அதுக்கு என்னை இப்படி தொங்க விட்டுக்கிட்டே வருவியாட்டி? ஒரு ஓரமா நிப்பாட்டி இறக்கி விடும்டி, நேரே இருந்துக்கிறேன் டி.
நீ பாட்டுக்கு பறவை மாதிரி பறந்துட்டு வா காத்துல, எதுக்கு பயப்படுத? நல்லா பிடிச்சிக்க, கீழே ஒன்றும் விழ மாட்டேன். ஏ சுடிதார்காரி, நீ பிடிக்கிறேன்னு இருக்க ஒரு சட்டையை கிழிச்சு விட்றாத. நானே இருக்க ஒரு சட்டையை துவச்சு துவச்சு போட்டுட்டு கிடக்கேன், நீ பாட்டை கிழிச்சு விட்றாத.
ஏயம்மா வெயில் என்னமா கொளுத்தி எடுக்கு என்ன? ஆமாட்டி நல்ல வெயிலா கிடக்கு பாத்துக்க. ஏட்டி வழியில எதுவும் சூசு கடை வந்தா நிப்பாட்டும்டி. ஏய் அப்ப ஏன் உயிரே ஊசலாடி தொங்கிட்டு கிடக்கு. இவ்வளவு சூசு குடிக்க பார்க்காலும் சூசு குடிக்க இவ்வளவு நம்பி வெளியில வரலாமா இனி? என் புருஷன் நெட்டக்காலே அப்பயே சொன்னா இவ்வளவு கூட சேராத, இவ்வளவு ஒன்னத்துக்கு ஆக மாட்டான்னு சொன்னான். நான் நான் கேட்காம இவ்வளவு கூட சுத்திட்டு கிடக்கேன்.
ஆ வந்துட்டு வந்துட்டு சந்தை வந்துட்டு, எக்க வண்டியை கொண்டு ஓரமாக விட போகிறேன், பையெல்லாம் எடுத்துக்கிடுங்க. எட்டி வந்துட்டு சந்தை வந்துட்டு.
கடவுளே நான் கும்பிட்டு சாமி என்னை கைவிடல. சந்தை வரைக்கும் என்னை உயிரோட கூட்டிட்டு வந்து சேர்ந்துட்டாளுவளே. திருப்பி வரும்போது பஸ்ல ஏறி வந்தாலும் பரவாயில்ல, இவ்வளவு கூட வரக்கூடாது சாமி.
காயே காய் காயே வாங்கம்மா வாங்க, நல்ல ஃப்ரெஷ்ஷான காய்கறியம்மா வாங்க வாங்க, தோட்டத்துல இருந்து கொண்டு வந்த காய்கறிய ஃப்ரெஷ்ஷா இருக்கு வாங்கம்மா.
ஏட்டி நீங்கள் ஒவ்வொரு கடையாக விசாரிங்க, நானும் புசுப்பாக்கா இங்கே இருக்கோம், தேடாத என்ன. போகும்போது சத்தம் காட்டுங்க டீ, சத்தம் காட்டாமல் போயிடாம. எக்கா இவளுகெல்லாம் அந்த கடையில் நிற்க அளவுக்கா.
ஆமா வரட்டும் நெட்டவல்லி. இன்னைக்கு காய்கறி எவ்வளவு? இன்னைக்கு வந்து காய்கறி அண்ணே?
ஏம்மா அவ்வளவு ஃப்ரெஷ்ஷான காய்கறி இன்னைக்கு காலையில தான் வந்து லோடு இறங்குச்சுமா, இன்னும் பாதி மூட்டை பிரிக்கவே இல்லை பாத்துக்கிடுங்க. நல்ல காய்கறிமா பார்த்து வாங்கிட்டு போங்கம்மா.
ஏட்டி என்னென்ன கூட்டுக்கறி வைக்கணும்னு தெரியலையாட்டி.
எக்கா ஒரு சாம்பார், அப்புறம் ஒரு அவியல், ஒரு கூட்டு, அந்த மாதிரி ஏதாவது வைப்போம். அப்புறம் சைவ சாப்பாடு மட்டும்தானே, என்னைக்காதான் உன் மாமியாக்காரி காசு தந்து சோறு போட சொல்லுது. ஒரு நாலு கோழிகள் ஆட்டுக்காலை வாங்க வேண்டியதானே.
அப்படியாட்டி நெட்டவல்லி? சரி அப்போ சாம்பாருக்கு மட்டும் வாங்குவோமா? சாம்பாருக்கு ஒரு கூட்டுக்கு மட்டும் வாங்குவோம். அப்புறம் கொஞ்சம் கறியை வாங்கி கொஞ்சம் பொரியல் மாதிரி வச்சுக்கோம்டி.
ஆ சரிக்கா. என்ன கேரட்டுக்கு என்ன விலை?
ஏம்மா கேரட்டுக்கு கிலோ ஐம்பது ரூபாம்மா.
அப்போ பீன்ஸுக்கு என்ன விலை?
அதுக்கும் ஐம்பது ரூபாதாம்மா.
அப்படியா? அப்போ உருளைக்கிழங்குக்கு என்ன விலை?
ஏம்மா உருளைக்கிழங்குக்கு முப்பது ரூபா.
அப்போ இந்த வழுதுனங்காக்கு என்ன விலை?
ஏம்மா அது கிலோ அறுபது ரூபாமா.
ஏட்டி எல்லாத்துலேயும் அரை கிலோ அரை கிலோ வாங்கினா போதும் இல்லாட்டி காய் நிறைய வந்துடும். ஒரு நாலஞ்சு கறியை சேர்ந்து அப்புறம் அரை கிலோ அரை கிலோ வச்சு வாங்குவோம்.
ஐயா எனக்கு தெரியாதுக்கா, நீ இஷ்டம் போல வாங்கு, எனக்கு இதை பற்றி என்ன தெரியும்? என்ன நீங்கள் சொன்ன விலையில பாதியெல்லாம் நான் குறைச்சி கேட்க மாட்டேன். ஒரு முட்டையை மட்டும் குறைச்சிட்டு பாக்கி உள்ள கத்துட்டுக்கு போடுங்க.
என்னம்மா சொல்லுத, முட்டையை குறைக்கவா? அது என்ன முட்டையை குறைக்க?
என்னண்ணே ஐம்பது ரூபா அறுபது ரூபா முப்பது ரூபான்னு சொன்னீங்கள, அந்த மூணுக்கு பின்னாடி வர முட்டையை மட்டும் குறைச்சிடுங்க, மூணு ரூபாய்க்கு போடுங்கண்ணே.
ஏம்மா கிறுக்கா மணி, காலையில என்ன கிறுக்காக்க வந்திருக்கீங்களோ? கடையில வியாபாரத்துக்கு எடுத்துட்டு போங்கம்மாங்கிட்டு அந்தாடி முட்டையை குறைச்சிட்டு காய்கறி போடவா? எந்த முட்டையை போய் குறைக்க? முட்டையை குறைச்சிட்டு பெருத்தாடி வா வீட்டுக்கு நான் வர வேண்டியதா.
எதுக்கு விலை குறைச்சி தரம்னா தரேன்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. எதுக்கு இப்படி கோவப்படுதிய? முட்டையை குறைச்சி தர சொன்னா தர மாட்டாவளாம்.
நெட்டவல்லி சும்மா இரு நெட்டவல்லி.
பாருக்கா, விலை குறைச்சி கேட்டால் ஒன்றா தாரேங்கணும், இல்லைன்னா தரலைங்கணும். தேவையில்லாமல் பேசுதாவுக்கா.
ஏட்டி நீ அப்புறம் இவ்வளோ குறைச்சி கேட்டேன்னா யாரும் திட்டாம இருப்பா.
எவ்வளோ குறைச்சி கேட்டேன்? முட்டையை தானே கேட்டேன்.
ஏட்டி சும்மா இரு. என்னை முட்டைகோசுக்கு என்ன வேலை?
ஆமா இப்படி எல்லாத்துக்கும் என்ன விலை என்ன விலைன்னு கேட்டுக்கிட்டு முட்டையை குறைச்சு தாங்க, சாப்பாடை குறைச்சு தாங்கட்டு. ஏம்மா போங்கம்மாங்கிட்டு காலையில வியாபாரத்தை கெடுக்காம வேற நாலு நல்ல ஆட்களை பார்க்கணும். காலையில வந்து வியாபாரத்தை கெடுக்க வந்திருக்காவ.
என்ன எதுக்கு இப்படி கோவப்படுதாவ? ஏட்டி வா வேற கடைக்கு போவா.
ஆ போங்க, இதே வேலையா தான் சுத்திட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். போங்க போங்க, இந்த கடையில உங்களுக்கு காய் இல்லை.
ஆமாம், இந்த ஊருக்குள்ள இவர் மட்டும்தான் காய்கறி கடை வச்சிருக்காரு. வாங்கக்கா போவோம்.
ஏட்டி அலைய விடாத அங்க வந்தா சும்மா இரு.
விலை குறைச்சி கேட்டால் கோவப்படுதாவ. ஒன்றா தாரேங்கணும், இல்லைன்னா தரலைங்கணும். இவிய மட்டுமா காய்கறி கடை வச்சிருக்காவ? எத்தனை கடை இருக்கு, போய் வாங்குவோம்.
சரி, நமக்குன்னு எங்க இருந்து வருதாளுவன்னு தெரிய மாட்டேங்கி, கிளம்பி வந்துருதாளுவ.
ஏட்டி சந்தைக்கு வந்து எவ்வளோ நாள் ஆயிட்டுன்னு ஊருக்குள்ள காய்கறி கொண்டு வர வேட்டியே வாங்கி வாங்கி சந்தையை பார்க்கும்போது ஏதோ பெரிய பொருட்காட்சி பார்க்க மாதிரிலாம் இருக்கு. ஆமாட்டி நாலு இடத்துக்கு வந்து சுற்றி பார்த்தா தானே நல்லா இருக்கும். வீட்டோடி கிடந்தா எப்படி இருக்கும்? தாத்தா தக்காளி எவ்வளவு? நல்ல பழமா இருக்கே.
ஏம்மா கிலோ பத்து ரூபாதாம்மா எடுமா, எங்க வீட்டுல முளைச்ச தக்காளிப்பா எடுத்துக்க, பத்து ரூபாதாம்மா.
அப்படியா தாத்தா?
யாபுசு பக்கம் எதுவும் காய்கறி வாங்கினியா பாத்தியா?
ஏட்டி பார்த்துக்கிட்டு இருக்கோம் டி, நல்ல தக்காளியாக கிடக்கு, நல்ல காய்கறியாக கிடக்கும் டி. தாத்தா வீட்டில் வளர்த்தவதான்.
அப்படியா? வீட்டில் வளர்த்ததுன்னா நல்லா தான் இருக்கும். வாங்கிக்கா. எதுவும் முட்டை எதுவும் குறைப்பாவளா?
ஏன் அம்மா வாய் வச்சுக்கிட்டு சும்மா இரு. முட்டையை குறைக்கிற பற்றி பேசணும்னா முழிய நோண்டிடுவேன் பார்த்துக்க. முட்டையை குறைக்கலாம் முட்டை இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா ஒரு காய்கறி கடையிலும் காய் தர மாட்டாவட்டி. சும்மா இறாங்கட்டி. தாத்தா இந்த கொத்தவரங்காக்கு எவ்வளவு?
ஏம்மா அது கிலோ நாற்பது ரூபாமா. இஞ்சி பாக்கியாமா? இஞ்சி நல்ல இஞ்சியா இருக்குமா, கிலோ நூறு ரூபாதாம்மா.
அப்படியே தாத்தா? சரி, இருக்க காய்கறியில எல்லாத்துலயும் ஒவ்வொரு கிலோ கொடுங்க தாத்தா. தக்காளி மட்டும் ஒரு நாலு கிலோ எடுத்துடுங்க, தேவைப்படும்.
ஆ அப்படியேம்மா எடுத்து தரேம்மா. பையன் எதுவும் கொண்டு வந்திருக்கீங்களா?
கரெக்டாக போய் கொண்டு வரல தாத்தா. அரிசி சாக்கு முட்டை கொண்டு வந்திருக்கோம், தரட்டுமா?
என்னனாலும் தாங்கம்மா, ஒவ்வொன்றா அளந்து உள்ள போடியேன் தாங்க.
ஆ இப்போ கொண்டு வந்து தரேன். இழுச்சக்கா இழுச்சக்கா, அந்த வண்டியில் அரிசி பை இருக்கு பாருங்க, எடுத்துட்டு வாங்க சாக்கு முட்டைய.
வண்டிக்கிட்டே நின்ட்டாவளோ எலிச்சக்கா?
ஆமாக்கா, வெயிலுக்குள்ளே நடக்க முடியலன்னு அங்கேயே நின்றுட்டாவ. இப்போ பைய எடுத்துட்டு வருவாவ.
எட்டி நீங்க ரெண்டு பேரும் என்னத்தை பார்த்துட்டு இருக்கிய? அங்கே ஓரமாக பற்றியெல்லாம் சமோசா சுட்டு வித்துட்டு இருக்காவ. போய் ஆளுக்கு நாளை வாங்கி லபக்குன்னு முழுங்கிட்டு வருவோமா?
எம்மா தூரப்போ வான் பரத்தாடி எங்கேயும் வர மாட்டேன். அங்கே கொண்டு எண்ணெய் சட்டியில் எண்ணெய் போட்டு பொரிச்சாலும் பொரிச்சிருவா. வண்டியில தொங்க விட்டு கூட்டிட்டு வராம ரோடு ஃபுல்லா.
ஏன் ஒத்த ரோசா திடீர்னு பிரேக் அடிக்க முடியாதுல்ல, அதுக்கு தானே அப்படி வந்தேன். அதுக்கெல்லாம் போய் கோய்க்கலாமா? வாண்டி போய் வாங்கி தரேன்.
எம்மா எனக்கு வேணாமோ சமோசா.
எக்க என்ன இந்த காய்கறி வாங்க போனவள ஆளையே கணமே ஒரே பக்கம் போயிட்டாளுவளோ. எக்க போயிட்டு வரட்டும், இங்கே வந்து நமக்கு என்ன செய்ய போகிறாளுவ? அது என் மருமக வீட்டில் இருந்தாலே எனக்கு உடம்புலாம் அரிக்க மாதிரி இருக்குது. போயிட்டு வரட்டும், அது பாட்டுக்கு ஜனமாடு தெரியட்டும். அதுவும் சரிதான். ஏக்கா என் மவளுக்கு இருபது வயசுலேருந்து மாப்பிள்ளை திருட்டுனேங்க, ஒரு மாப்பிள்ளை கூட கிடைக்கல பார்த்துக்கோங்க. அவளுக்கு கல்யாண பொருத்தமே இல்லைன்னு சொல்லிட்டாவ. நானும் நேண்டாத கோயில் கிடையாது, ஒவ்வொரு கோயிலாக வேண்டி வேண்டி நடந்தேன். ஒரு முப்பது வயசில் தான் மாலை பொருத்தம் இருக்கு போல. இந்த மாப்பிள்ளையாவது நல்லபடியாக அமைஞ்சிட்டுனா பரவாயில்ல, மாப்பிள்ளை நல்ல குணமாக தெரியுது. ஆமாம் மாப்பிள்ளை நல்ல குணமாக தான் இருக்குது, மாப்பிள்ளைக்கு அம்மைக்கு தான் ஒரு மாதிரி தெரியுது. அதெல்லாம் பார்த்துக்கிடலாங்க, என்ன செய்ய. பிள்ளைக்கு நல்லபடியாக மாலை பொருத்தம் வந்துட்டுனா கோயிலுக்கு தீச்சட்டி எடுக்கேன்னு வேண்டியிருக்கேங்க. என் கூட சேர்ந்து ஒரு அஞ்சு சுமங்கலி பொம்பளைங்களையும் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லியிருக்கேன். யாரை போய் கூப்பிடிய? ஏன் உங்கள் மருமக என் மருமக எல்லாம் இருக்காளுவல, இவ்வளோ தான் அஞ்சு பேர் தெரியுது அளவுல, இவ்வளோ கூப்பிடுங்க வருவாளுவ. அது ஏன் மா என் மருமகளுக்குலாம் ஏதாவது திங்கிறதுக்கு பண்டம் வாங்கி தரேன்னு சொல்லுங்க, குதிச்சுக்கிட்டு வருவா. நெட்டவள்ளிக்கு திங்கிறதுக்கு தந்தா போதும், என்ன வேணாலும் செய்வா. ஆ வரட்டும்க்கா, அவளுக்கு வரட்டும். வந்தோடனே என்ன ஏதுன்னு கேட்டு பார்ப்போம். ஆ கேட்டு பாருங்க, அவளும் யாராவது வர முடியலன்னா நானும் கூட வரேன். ஆ சரிக்கா. மாப்பிள்ளை ஃபோட்டோ கொடுத்தியா ராணிக்கு? ஏக்கா கொடுத்தேங்க்கா, பார்த்துட்டு சொல்லுதேன்னு சொன்னான். ஆ பிடிச்சிட்டுன்னு சொல்லிட்டானா அவங்க வீட்டில் ஃபோன் போட்டு சொல்லுங்கம்மா. இனி நிச்சயத்துக்கு வருவா இல்லை, நிச்சயத்துக்கு புடவை எடுக்கணும், காப்பு எடுக்கணும். ஏக்கா நம்ம எதுவும் செஞ்சு போடணுமா நிச்சயத்துக்கு? ஏம்மா ஆமாம், மாப்பிள்ளைக்கு மோதிரம் தான் செஞ்சு போடணும்ல, அவையே காப்பு எடுத்து போடுவாவ, நம்ம மோதிரம் தான் செஞ்சு போடணும்ல. சரிக்கா, அவள் கல்யாணத்துக்கு கொஞ்சம் துட்டு சேர்த்து வச்சுருக்கேன், அதை வச்சு எடுத்து போடுவோங்க்கா. ஆ சரிம்மா. இப்போ இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக பொருளெல்லாம் வாங்கி வச்சுக்கிடுங்க. அவங்க கேட்காவளோ கேட்கல, நம்ம பிள்ளைக்கு கொடுக்குறத கொடுக்கணும். கொஞ்சம் இந்த சீர்வரிசை பொருளெல்லாம் இப்போ இருந்தே வாங்கி வச்சுக்கோங்கம்மா. ஆ சரிக்கா. கொஞ்சம் பாத்திரம்லாம் வாங்கி முன்னவே சேர்த்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கட்டில் மெத்த இதை தாங்க வாங்கணும். அவிகளை பார்த்தா நல்ல வசதியான வீட்டுக்காரைய மாதிரி தெரியுது. இதெல்லாம் தேவைப்படாது, இருந்தாலும் நம்ம கொடுக்குற கடமைக்கு கொடுக்கணும்ல. ஆமாக்கா அதுவும் சரிதான். ஏக்கா வந்து ரொம்ப நேரமாக இங்கே இருக்கியல, இருங்க நான் போய் ரெண்டு காப்பி போட்டு எடுத்துகிட்டு வரேன். மிச்சர் நேற்று வாங்கினது இருக்குது, காப்பியை போட்டு ரெண்டு மிச்சர் எடுத்துகிட்டு வரேன், சாப்பிட்டீங்கன்னா இருப்போம். எதுக்குக்கா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நானும் வீட்டுக்கு போகிறேன். ஏன் வீட்டுக்கு போறிய? எல்லாருக்கும் தான் சாப்பாடாக்க தான் போயிருக்காளுவ, இது வாங்கிட்டு வரேன், காய்கறி வாங்கிட்டு வர போயிருக்காளுவ. இன்னைக்கு இங்கேயே சாப்பிட்டு எடுத்து இருப்போம், இருங்க நான் போய் காப்பி வச்சுட்டு வரேன். அப்படியாக்கா சரி, போய் காப்பி போட்டு வாங்க. ஆ இதில் இருந்துக்கிடுங்க, நான் வாரேன்னு. ஆ சரிக்கா.
அம்மா இந்தாங்கம்மா, நீங்க கேட்ட காய்கறி பூரா முட்டையை கட்டிட்டோமா. கொத்தமல்லி கொத்தமல்லி கீரை கருவேப்பிலை எல்லாம் உள்ள வச்சிருக்கேன்னம்மா, எடுத்துக்கிடுங்க.
ஆ சரி தாத்தா, ரொம்ப நன்றி தாத்தா கட்டி தந்ததுக்கு.
இது எப்படிம்மா இப்ப தூக்கிட்டு போவிய?
அது ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம கூட்டத்தில் நல்லா ஸ்ட்ராங்கான ஆட்கள்லாம் இருக்காவ, தூக்கிட்டு போயிடலாம். இந்த முட்டையை தூக்கி இழுச்சக்கா தலையில் வைப்போம்.
ஏய் அம்மா, ஐயோ நெட்டவல்லி என்ன நெட்டவல்லி செஞ்சிருக்க? இவ்வளவு பெரிய மூட்டையை தூக்கி அந்த அக்கா மேல கீழே விழுவாம இருப்பா, அவளை தூக்கு நெட்டவல்லி. ஐயோ மெண்டல் பிடிச்ச கோட்டிக்காரி, இவ பக்கத்திலே வராம இருந்தா இப்ப தானே வந்தேன், இவ்வளவு பெரிய மூட்டையை தூக்கி மேல போட்டு விட்டாளே. எட்டி மூச்சு முட்டதே, தூக்கு முட்டி.
ஏக்கா இழுச்சக்காக மூச்சு முட்டல ஒன்று முட்டல, வெயில் அடிக்கல, அதான் மூட்டை கடியில் போய் ஒளிஞ்சிருக்காவ. அவ எந்திரிப்பாவ, வாங்க இந்த மூட்டையை நம்ம தூக்கிட்டு போவோம். ஏக்கா எல்லாரும் பயப்படுற மாதிரி இல்லைல்ல, மூட்டை கடியில் ஒளிஞ்சு தானே இருக்கியே?
ஏன் இப்ப பேதியில போவ, இவ நல்லா இருப்பாளா? ஏ கோட்டிக்காரி, மூட்டையை தூக்கி தலை மேல போட்டுட்டு ஒளிஞ்சு கிடக்கனா ஒளிஞ்சு. எப்படி தூக்குடி?
ஐயப்பா அப்ப நசுங்கி தான் கிடைக்கலோ. நான் கூட பல்ல ஈன்னு காமிச்சிக்கிட்டு எல்லாருக்கும் பேசவும் எல்லா இடத்துலையும் பெரிய ஆள் மாதிரி பேசவும் நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பேன்னு மூட்டையை தூக்கி தலையில் வச்சுட்டு நீங்கள் எப்படி பொசுக்குன்னு விழுந்துட்டியலே.
ஏன் நெட்டவல்லி இப்படி செய்த? தூக்கு நெட்டவல்லி, என்னால தூக்க முடிய மாட்டேங்குது ஒரு ஆளா.
ஏக்கா பயப்படாதே, ஒன்றும் ஆகாது, இந்த தூக்கேன்.
ஏக்கா எந்திங்கக்கா. ஏ டீ புசுப்பா மூக்கிலேயே போட்டா முட்டி மூக்கு உடைஞ்சிட்டு டி. ஏக்கா அழுவாதீங்கக்கா, ஏக்கா அழுவாதீங்கக்கா. இழுச்சக்கா எதையும் நினைக்காதீங்க, நம்ம ஆஸ்பத்திரி போவோம்.
ஐயே இழிச்சக்கா, இது என்ன சின்ன பிள்ளை மாதிரி கண்ணை கசக்கிட்டு ஒரு மூட்டை விழுந்ததுக்கு மூக்கால அழுகுதியே.
நெட்டவல்லி மெண்டல் மாதிரி பேசாம சும்மா இரு நெட்டவல்லி. மூட்டை அவ்வளோ பெரிய மூட்டையை தூக்கி அந்த அக்கா தலையில யாருன்னு வைக்க சொன்னா?
ஸ்ட்ராங்காக இருப்பாவியன்னு நினச்சி வச்சேங்க, ஒரே பொசுக்குன்னு விழுவாவன்னு யார் நினச்சா? சரி அழுகாதியே, போகிற வழியில முக்குல சமோசா சுடுதாவ வாங்கி தாரேன்.
ஏக்கா அழுகாதீங்கக்கா, நம்ம ஆஸ்பத்திரி போயிட்டு போவோங்க. இல்லம்டி நான் வரலம்டி. ஏக்கா தெரியாம செஞ்சுட்டாக்கா, அவளை பத்தி உங்களுக்கு தெரியும்ல, விடுங்கக்கா. ஏட்டி நான் போய் வண்டியில இருக்கேன், நீ வாங்கட்டி, நீங்க பொருளை வாங்கிட்டு வாங்க, நான் போய் வண்டியில இருக்கேன்.
ஏன் புஷ்பாக்கா எதுக்கு இப்படி அழுதாவ இழிச்சக்கா? அவ்வளோ பலமாவா போட்டேன்?
ஆமா நீ வேணா கீழே உட்காரு, இந்த மூட்டையை தூக்கி தலையில போடு, வடிக்க வலிக்கலன்னு பார்த்து சொல்லு. மூஞ்சி அவளையும் பாரு, மூட்டையை தூக்கி அந்த அக்கா மேல போடுதா. ஏன் நெட்டவல்லி இப்படி செய்த? இப்படி பாவம் போல அழுதுட்டே போறாவ. பெரிய ஆட்கள்ல நெட்டவல்லி இப்படி செய்யக்கூடாது நெட்டவல்லி.
ஏன் கண்ணா நல்ல ஸ்ட்ராங்காக இருப்பாவின்னு நினச்சி தாங்க போட்டேன்.
சும்மா அதே சொல்லாத நெட்டவல்லி.
சரி விடுங்க, நம்ம இழிச்சக்கா தானே, கூல் பண்ணிக்குவோம் விடுங்க.
ஆமா பயத்துட்டு வாங்க, நான் போறேன். நான் போய் அவங்களுக்கு என்ன ஆயிட்டுன்னு பாக்கேன்.
குந்தாணி இப்படியே சொல்லிக்கிட்டு பைய தூக்காம மூட்டையை தூக்காம எஸ்கேப் ஆயிட்டு இனி நம்ம தான் தூக்கிட்டு போகணும். எட்டு இன்னும் என்ன வாய் பிளந்து தரையை பார்த்துட்டு இருக்கியா? அதான் அவங்களே எந்திரிச்சு போயிட்டாவில. ஆளுக்கு ஒரு கையை மூட்டையை பிடிங்கிட்டே தூக்கிட்டு போவான்.